நான் வந்து நீலகிரி மாவட்டம் சார். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுக்கால இருக்கேன். நமக்கு இங்க வந்து நாலு ஆளை ஒரு சிறுத்தை அடிச்சிருச்சு. இது வரைக்கும் அது அந்த சிறுத்தையை பிடிக்க ஒன்றும் பண்ணவும் இல்லை. நம்ம வீட்டுல படுக்க அந்த மாதிரி மிருகங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்ப நம்ம வீட்டுல இருந்து வந்து குரங்கு வந்து பிள்ளைங்களை எல்லாம் கடிக்க வருது, அந்த மாதிரி நிலைமையில இருக்கு சார். பாக்குறதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நம்ம ஏசியில வக்கீல வந்து கூடலூர்ல போராட்டம் போட்டு அதை பிடிக்கணும்னு சொன்னாங்க. அதை பிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பிடிக்கிறது இல்ல, ஆமா சொல்லிட்டு அப்புறம் பிடிக்கிறது இல்ல, ஒண்ணும் கிடையாது. இந்த ஆட்சி வந்ததுனால ரொம்ப மோசமா சார், ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த நிலைமையில தான் இருக்குது, வாழ முடியாது இந்த இங்க.
புலிகோட பயப்பட மாட்டேங்குது.
ரொம்ப மோசமா இருக்கு சார். ஒண்ணும் வாழ முடியல, ஒண்ணு வெளியில இறங்க முடியல, கொஞ்சம் தானாலும் வந்து வீட்டுல படுக்க முடியல. இப்ப பிள்ளைங்களை வச்சுட்டு நமக்கு வேலைக்கு இது குரங்கு வந்துட்டு இப்ப வீட்டுக்குள்ளே வருது. சொன்னாலும் யாருமே கேட்கறது இல்ல, கண்டுக்கிறது இல்ல, அந்த மாதிரி இருக்கு சார்.
ஏன் கூடலூர் இவர் ரேஞ்சர் இருப்பாரு? கூடலூர்ல ரேஞ்சர் அசிஸ்டன்ட் டிஎஃப்ஓ ஒருத்தர் இருக்காரு.
ஜெயசீல வக்கீல் கேட்டு ஆமா சார், அவரு சொல்லி அவரு சொல்லி ரொம்ப போராட்டம் போட்டு அவரு சொல்லி இது வெடி வைக்க சொன்ன உத்தரவெல்லாம் வந்துருச்சு. அப்புறம் அது வெடி வைக்க கூடாது, அது பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டுருக்குது. இது வரைக்கும் அது பிடிக்கல சார். இது வரைக்குமே நாலு ஆளை பிடிச்சிருக்கு, இது வரைக்கும் அந்த சிறுத்தையை பிடிக்கவே கிடையாது. அந்த மாதிரி பயந்தான் சார் இங்கெல்லாம் எங்களுக்கு இங்கெல்லாம் பயந்தான் சார். அந்த மாதிரி நிலைமையில தான் இங்கெல்லாம் இருக்குது.
நீங்க கூடலூர்ல இருக்கீங்களா பந்தலூர்ல இருக்கீங்களா?
கூடலூர் பந்தலூர் தாலுக்கு சார். பந்தலூர் தாலுக்குல நம்ம வந்து போர்டர் பிதற்காடுன்னு சொல்லுவாங்க. நீங்க கேரளா போர்டர்ல தான் வருது. நம்ம தமிழ்
நாடு நாடுகாணி நாடு நாடுகாணி பக்கத்துலயா?
இல்ல சார், நாடுகாணி பக்கத்துல இல்ல, நம்ம வந்து நூல்பய பக்கம், பத்தேரி பக்கம். நம்ம பத்தேரி பக்கம்.
பத்தேரி பத்தேரி பக்கம்
நம்ம வந்து நம்ம இருக்கிற இடத்துல வந்து நான் ஆறு கிலோமீட்டர் இருக்குது கேரளா போர்டருக்கு. இன்னும் போக முடியல சார். இன்னைக்கெல்லாம் குரங்கு வந்து பிள்ளைங்களை துரத்திட்டு நான் அந்த மாதிரி பயந்துட்டு தான் இருந்தேன். இப்போ பக்கத்துல எல்லாருக்கும் சொல்லிருக்கு, என்ன சார் இதுக்கு பண்றது ஒண்ணுமே தெரியல.
சார், நான் நாகர்கோயில இருந்து பேசுறேன். நாகர்கோயில இருந்து பேசுறேன் சார். பொதுவா இப்ப நம்ம வந்து எலெக்ஷன் டைம்ல வந்து நம்ம ஆக்சுவலி இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரோடுகள் எதுவுமே சரியில்லை சுத்தமா. ரெண்டாவது என்னன்னா, இப்ப வந்து மக்கள் வந்து விழிப்புணர்வு வந்து நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த கொரோனா காலகட்டங்கள்ல வந்து அவங்களுக்கு வந்து நம்ம நின்னு அவங்களுக்கு அதோடைய பாதிப்புகளை எடுத்து சொல்லி, ரெண்டாவது அது மட்டும் இல்லாம நிறைய தவறுகள் நடக்குது. இப்ப நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, தடுப்பூசி வந்து போய் என்ட்ரு பண்றாங்க, என்ட்ரு பண்ணி முடிச்சுட்டு ஊசி போடாம இந்த பக்கம் வந்துடுறாங்க. அப்ப அதுக்குள்ள மருந்தெல்லாம் எங்க போகுதுன்னே தெரியல. அப்படி நிறைய தவறுகள்லாம் மறைமுகமா நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது, நம்ம வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா போய் போனோம்னா உடனே யாரு என்ன அப்படின்னா எதுக்குறாங்க.
பட் என்னன்னா, நான் என்னுடைய என்னுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லிட்டு ஒன்றும் நமக்கு பிரயோஜனமே கிடையாது.
ஆமா.
சோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஃபுல்லா இறங்கி ஒரு ஆக்சுவலி நம்ம வந்து ஒரு ஒர்க்கர் மாதிரி வந்து ஒரு ஒர்க்கர் மாதிரி இறங்கி நம்மளுடைய சேவைகளை மக்களுக்கு வந்து அது புரிய வைக்கும் போது அவங்க கேட்பாங்க, தம்பி நீங்க யாரு, பரவாயில்ல நீங்க என்ன பண்றீங்க? அப்ப நம்ம சொல்லுவாங்க, இந்த கழகத்துல இருந்து வந்திருக்கோம், நாங்க இந்த கழகம் தான், ஆனா நாங்க வந்து அதுக்காக நாங்க பண்ணல, அது நாங்க வந்து பேன் அண்ட் பர்த்ல இருந்தே எங்களுக்கு வந்து அந்த நாங்க ரத்தத்துல இருந்து எம்ஜிஆரோட அந்த ரத்தத்துல இருந்தே எங்களுக்கு அது வந்துருச்சு, ஹெல்ப் பண்ணுங்கிற மென்டாலிட்டி. அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம பரவாயில்ல நம்மளுடைய கழகத்துல வந்து யாரையுமே எதிர்த்து கூடாம அவங்களுடைய கரெக்ட் ஆனா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, எது தப்பு நடந்தாலும் உடனே தட்டி கேட்பேன் நானு. அதே மாதிரி அந்த ரோடு போடலைன்னா உட்காந்துருவேன், மறியல்ல உட்காந்துருவேன் நான். அந்த பப்ளிக் பப்ளிக்கை கூட்டி உட்காந்துருவேன். அது கட்சின்னு அது ஒரு பக்கம் போனாலும் நம்ம வந்து ஒரு மக்களுக்கு என்ன செய்யணும், இப்ப நம்ம வந்து ஒரு மோட்டிவ் என்ன அப்படின்னா, நம்ம என்ன மக்கள் பாக்குறாங்கன்னா யார் என்ன பண்றாங்க, அது ஒரு நல்ல ஒரு சாதா மனிதனா மனிதனாலும் சரிதான், அது கட்சியா பண்றாங்களா, அது நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு முன்னோடியா இருந்து நம்ம அவங்கள வந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை நம்ம எதையும் எதிர்பார்க்காம யாரையும் குறை சொல்லாம நம்ம இருந்து செஞ்சு நம்ம நடைமுறைப்படுத்தி கொண்டு போனா நம்மளுடைய அவங்களே பாக்குறாங்க, அப்புறம் அந்த கட்சியில வந்து நம்ம எதையுமே எதிர்பார்க்காம பண்றாங்க, நல்லா செய்யறாங்க அப்படின்னு. இதுல என்ன செய்யறாங்கன்னா குறைகள் நிறைய குறைகள் சொல்லிக்கிட்டு இருந்தா அங்க இங்க சொல்லிட்டு தான் இருக்க முடியாது. இப்ப நம்ம வந்து இந்த எங்களுடைய தொகுதியில பாத்தீங்கன்னா நாங்க கஷ்டப்பட்டு வந்து எம் ஆர் காந்தி ஜெயிக்க வச்சோம். உங்களுக்கு தெரியும், கிறிஸ்டின் ஏரியா, கிறிஸ்டின் ஏரியால எவ்வளவு ஃபைட் பண்ணிருப்போங்கிறது உங்களுக்கு தெரியும் நமக்கு. அந்த ஏரியால வந்து சுரேஷ் ராஜன் அவர்களை வந்து ரொம்ப வரும்போது எங்களுடைய சர்வீஸ் மோட்டிவ் தான் நாங்க பண்ண மோட்டிவ். நாங்க சொன்ன உடனே கேட்டு போடக்கூடிய மக்கள்கள் இருந்தாங்க. இதுதான் அதோடைய பிளஸ் பாயிண்ட். அதனாலதான் நாங்க அந்த டைம்ல கூட சேலஞ்ச் வச்சோம், நாங்க ஜெயிச்சு இந்த கூட்டணி கட்சியை நாங்க ஜெயிக்க வச்சு காட்டி தரோம் அப்படின்ட்டு. அதை யாருமே எதிர்பார்க்கல. ஆனா நாங்க அதை வந்து செஞ்சோம், பிராக்டிக்கலா செஞ்சோம். இப்ப நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, நிறைய நிறைய நல்ல நல்ல காரியங்கள் மக்களுக்கு வந்து ரீச் ஆகிற ரீதியில வந்து எந்த கவர்மெண்ட் என்ன இது கொண்டு வந்தாலும் மக்களுக்கு ரீச் ஆகிற கவர்மெண்ட்ல நம்ம கலந்த காலத்துல என்னெல்லாம் செஞ்சாங்க, இப்ப என்ன பண்றாங்க, அந்த காலத்துல இருந்த ஒரு முது மதிப்பு இருக்கா?
இப்ப பாத்தீங்கன்னா இந்த ரோடெல்லாம் ஒண்ணும் பெருசா ரோடு ஒர்க்கே நடக்கிறது இல்ல. ரூரல் ரோட்ஸ் அந்த கிராமப்புற பகுதிகள்ல, அந்த உள்ளாட்சி பகுதிகள்ல அந்த ரோடு ஒர்க்கு பழசு அரசாங்கத்துல என்ன நடந்ததோ அதை அப்படியே விட்டுட்டாங்களே ஒழிய அதன் தொடர்ச்சியா வந்து எதுவும் நடக்கல பெருசா.
ஆமா சார், ஆமா, அது நடக்கல. அதனாலதான்
ரோடு ஒர்க் வந்து ரொம்ப மோசமா இருக்கு.
ஆமா, ரொம்ப மோசமா இருக்கு. அதுக்காக நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா, ஒவ்வொரு குடியிருப்பு நலவாரி சங்கத்துல உள்ள தலைவர்களை சந்திச்சு, நீங்க இப்படி ஒவ்வொருத்தரும் இப்படி உட்கார்ந்து இருந்தீங்கன்னா நடக்காது, எல்லாரும் சேர்ந்து ஒரு இதை பண்ணுவோம் அப்படின்னா, ஏன்னா எல்லாருமே அதுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. அப்படி ஒரு குறை காரியங்கள் நாங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது வந்து என்னன்னா, நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மக்களுக்கு வந்து நம்மளுடைய கடந்த கால ஆட்சியில செய்யப்பட்ட கருத்துக்கள் நிறைய விஷயங்கள் அவேர்னஸ் ஆக போய் சேரலைங்கிறது ஒரு கருத்து இருக்கு. இப்ப அதை நம்ம கம்பேர் பண்ணி சொல்லும் போது அவங்களுக்கு கொஞ்சம் புரியுது, பாருங்க அந்த டைம்ல அப்படி இருந்துச்சு, இவங்க பேச்சோட நிறுத்திக்குவாங்க, நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவேர்னஸ் கொடுத்து நம்ம ஃபீல்டுல இறங்குனா கொஞ்சம் நம்ம பிடிச்சிக்கலாம்.
இல்ல, இப்ப வந்து நமக்கு வந்து இப்ப இந்த தேர்தல் ரெண்டு தேர்தல் நாளைக்கு ஒன்பதாம் தேதியோட முடிஞ்சு போடுது.
ஆ.
அதுக்கப்புறம் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி உள்ள தேர்தல் தான் இருக்கு.
ஆ.
அதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம அந்த கார்டெல்லாம் வந்து மெம்பர் கார்டெல்லாம் வந்து ரெனுவல் பண்ணணும்.
ஆ.
ஆஹ் உறுப்பினர்கள்லாம் சரியான முறையில இருக்காங்களான்னு பார்க்கணும்.
ஆ.
பார்த்துட்டு நம்ம பழைய சிஸ்டம் எம்ஜிஆர் கொண்டு வந்த சிஸ்டம் படி அந்த பகுதியில இருக்கிற அந்த வார்டு கவுன்சிலர், நகராட்சியில உள்ள வார்டு கவுன்சிலர், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி, இதுலலாம் யாரு உண்மையா உழைப்பாங்க, யாரை நிப்பாட்டினா சரியா வரும் அப்படிங்கிற ஆளை பார்த்து நிப்பாட்டணும்.
ஆ. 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 ம்.
இப்ப இருக்கிற தலைமை வந்து தனக்கு வேண்டியவங்களை நிப்பாட்டினா நான் பணம் கொடுத்து ஜெயிச்சிருவேன், எனக்கு இந்த ஜாதிக்காரன் வேணும், அந்த கா வேணும், அவன் வேணும், எனக்கு ஏன் ஜாதா போனா வேணும்னு சொல்லிட்டு நிப்பாட்டினாக்கா மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறது கஷ்டம்.
ம். ம்.
உள்ளபடியே கட்சி உறுப்பினர்கள்லாம் நம்ம சரி பார்த்து சரிப்படுத்தி எல்லாரையும் மீட்டிங் போட்டு யாரை நம்ம தேர்ந்தெடுக்கலாம்னு அவர்கள் மூலமாவே கேட்டு ஒரு நல்ல கேண்டிடேட்டை நிப்பாட்டிட்டு நீங்க எல்லாரும் கோஆபரேட் பண்ணுங்கன்னு சொன்னோம்னாக்கா அவ்வளவு தொகுதியிலையும் அவ்வளவு மாநகராட்சியிலையும் நம்ம தான் ஜெயிப்போம்.
ம். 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 ம்.
அதுக்கு மாறாக இப்ப இவங்க போயிட்டு இருக்க போக்குலே போனாக்கா அது முதல்ல தலைமை மாறணும். அதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ எடுக்கணும். நம்ம
ம்.
தலைமை மாறி நம்ம பழைய எம்ஜிஆர் ஸ்டைல்ல நம்ம வந்து ஆட்களை நிப்பாட்டினோம்னா அவ்வளவு தொகுதியில நம்ம தான் ஜெயிப்போம்.
ம்.
அது பேரூராட்சியா இருக்கட்டும், நகராட்சியா இருக்கட்டும், மாநகராட்சியா இருக்கட்டும், மாநகராட்சிகள்லயும் கூட நம்ம தான் ஜெயிப்போம். அது வந்து இப்ப இப்ப இருக்கிற நிலைமையில வந்து மக்கள் வந்து மக்களும் சரி நம்ம கட்சி தொண்டர்களும் சரி வெளியே சொல்ல முடியாம அப்படி என்ன பண்றதுன்னு தெரியாம திக்கி தெரியாம காட்டுல இருக்கிற மாதிரி இருந்துட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
அவங்கள நம்ம வந்து நம்ம உறுப்பினர்கள்லாம் சரி பண்ணி கொண்டு வந்து எல்லாரும் மீட்டிங் போட்டு இந்த தொகுதியில, இந்த நகராட்சியில, இந்த மாநகராட்சியில யாரை நிப்பாட்டினா சரியா வரும், யார் வந்து பொதுமக்களுக்கு சேவை செய்வாங்க, நல்லாரா இருக்காங்க அப்படின்னு பார்த்து நிப்பாட்டினோம்னா அவ்வளவு கேண்டிடேட் நாம தான் ஜெயிப்போம்.
ம். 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 ம்.
இது வந்து என்னுடைய தாழ்மையான கருத்து.
ம்.
மற்றவங்க எல்லாம் எப்படி எடுத்துக்கிறாங்க, எப்படி செய்யறாங்க என்னன்னு தெரியல எனக்கு.
நம்ம உள்ளாட்சி எலெக்ஷன் பாத்தீங்களாங்கன்னா பழைய ஆளுக யாருமே இல்லாம புதுசா படிச்ச இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது நல்லதா எனக்கு தெரியுதுங்க.
ஆ. ஆ. ஆ.
புது இளைஞர்களுக்கு இறக்கி விட்டுங்க. அவங்களுக்கு இப்ப இருக்கிற மூத்தோர்கள், அனு அனுபவசாலிகள் அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணி ஓரளவுக்கு பண்ணா நல்லா வருங்க. பழைய ஆளுங்க யாருமே வேண்டாங்க.
ம்.
புதுசா இளைஞர்களை ஆஹ் உள்ளாட்சி தேர்தல இறக்கி விடுறது நல்லதுங்க.
ம்.
அதுதான் என்னுடைய அபிப்பிராயம்ங்க.
இல்ல ஆமா, அது நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. அதாவது திமுகவை பிடிக்கல, நம்முடைய செயல்பாடுகள்ல ஒரு கொஞ்சம் திருப்திப்படாதவங்க வந்து அந்த சீமான் பக்கம் போயிட்டு இருக்காங்க.
சரிங்க, சரி,
நம்ம வந்து அந்த இளைஞர்களை பூரா நம்ம பக்கம் கொண்டு வர்ற மாதிரி வந்து நம்ம செய்யணும்.
ஆமா ஆமாங்க. இளைஞர்களுங்க நல்லா நல்லா படிச்சு நாலேஜ் உள்ள, பேச்சு திறமையுள்ள, ஆங்கில அறிவுள்ள இளைஞர்களா பார்த்து செலக்ட் பண்ணி இறங்கணுங்க. அப்பதான் அவங்க இறங்கி வேலை செய்வாங்க. அது வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு ஒரு நல்ல முன்னோடியா இருக்குங்க.
ஆமா, இப்ப அம்மா காலத்துல பாத்தீங்கன்னா அந்த இளம் பெண்கள் பாசறை, அந்த இளைஞர் பாசறைங்கிறது வந்து நிறைய இளைஞர்களை வந்து கட்சிக்குள்ள கொண்டு வந்தது, பெண்களை வந்து நிறைய கொண்டு வந்தது.
ஆமா ஆமாங்க. அதெல்லாம் இப்ப எங்க போச்சுன்னு தெரியலீங்க.
நிறைய அந்த காலேஜில் படிக்கிற பெண்கள், மகளிர்களை வந்து நிறைய உள்ள கொண்டு வந்தது. அது போல இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கேப் ஆயிடுச்சு. அம்மா மறைவுக்கு பிறகு இந்த அஞ்சு வருஷமா கேப் ஆயிடுச்சு.
ஆமா ஆமாங்க.
அவங்களுக்கு வந்து திமுக பிடிக்கல. ஆனா நம்ம செயல்பாடுகள் வந்து இன்னும் அவங்கள ஒரு திருப்தி படுத்தல, அல்லது அவர்களுக்கு ஒரு உரிய முக்கியத்துவம் இல்லாம இருக்கிறதுனால அது வந்து கொஞ்சம் செதறுது அந்த கூட்டம்.
ஆமா ஆமாங்க.
அதை வந்து நம்ம ஒருமுகப்படுத்தி கொண்டு வந்தோம்னா அது நமக்கு பலமா இருக்கும்.
அந்த இளம் பெண்கள் பாசறை அதெல்லாம் அம்மா இருக்கும்போது இருந்ததெல்லாம் இப்ப எங்க போச்சுன்னே தெரியலீங்க. செயல்பாடு இருக்குதா இல்லையா ஒண்ணுமே தெரியலீங்க.
ஆஹ்
அதெல்லாம் இப்ப ஒண்ணும் செயல்படுற மாதிரியோ அதுக்கு இருக்கிற ஆளுகள், அமைப்பாளர்கள், செயலாளர்கள் எல்லாம் ஒண்ணும் சத்தமே இல்லைங்க. அதை திரும்பி தூசு தட்டிங்க, அதை விட்டுறலாங்க.
உம்
புது இளைஞர்களை உள்ள இறக்கி விட்டோம்னா உள்ளாட்சி தேர்தலில் கொஞ்சம் இறங்கி வேலை செய்வாங்க. இடம் கம்மியா இருக்கவங்கனால வந்து கொஞ்சம் இறங்கி வேலை செய்வாங்க.
உம் உம்
அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் வந்து நம்மளுக்கு ஓட்டு போடுறதுக்கும் ஒரு முன்னோடியா இருக்குங்க இவங்க இறங்கி வேலை செய்யறது.
உம்
பழைய ஆளுங்க இறக்குனா கண்டிப்பா வந்து ஒர்க்கு உள்ள இறங்கி வேலை செய்ய மாட்டாங்க. கண்டிப்பா தோல்வி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. வெற்றி வாய்ப்பு இப்ப ஆளுங்கட்சியை எதிர்த்து வெற்றி வாய்ப்பு அதிகமாகணும்னா புது ஆளுகளை தான் முழுக்க முழுக்க இறக்கணுமுங்க.
உம் சரி,
அதுதாங்க என்னுடைய ஐடியா.
அங்க இப்ப எல்லாமே கட்சியை ஒன்னா இணைச்சாதான் நம்ம அதிமுக இயக்க முடியும் தலைவரை.
ஆமா
ஆமா, இப்ப வந்து எல்லாருமே சொல்றாங்க எடப்பாடி இது சேலத்துல பண்ணுனாங்க, கோயம்புத்தூர்ல பண்ணாங்கன்னு சொல்றாங்க. இது மொத்த ஒட்டுமொத்த தமிழ்நாடு.
ஆஹ்
நாம தமிழ்நாட்டு மக்களை நாம வந்து சரியான முறையில இயக்கத்தை வழி நடத்தினா தான் நாம மக்களை சந்திக்க முடியும்.
ஆஹ்
தேர்தலை சந்திச்சு மக்கள் ஓட்டு போடுவாங்க.
ஆஹ்
யாருமே அதை பத்தி பேசுறாங்களே, எல்லாமே எங்க தலைவர் தலைவர்னு சொல்றாங்க. ஒட்டுமொத்த தலைவர் காலத்துல எப்படி இருந்துச்சோ, அம்மா காலத்துல எப்படி இருந்துச்சோ, அது மாதிரி அதிமுக ஒருங்கிணைச்சு கொண்டு போனா தான் நாம ஆட்சியை பிடிக்க முடியும்.
ஆஹ் ஆஹ் ம் ஆ ஆ
அது வரையும் எதையும் நம்ம சாதிக்க முடியாது.
ஆ
இவர் என் தலைவர், அவர் என் தலைவர் சொன்னோம்னா கட்சியை வழிநடத்த முடியாது தலைவரை.
ஆ ஆ
இதற்கு என்ன செய்யணும்? எல்லாரையும் ஒட்டுமொத்தமா இணைச்சு கட்சியை வழிநடத்துறதுக்கு வழி வேணும் தலைவரை.
ஆமா, இல்ல அதுதான் நான் சொல்றேன். அதாவது இப்ப ஒரு இந்த உள்ளாட்சி இப்ப வர்ற அந்த நகர்ப்புற தேர்தல்லையாவது பிஜேபியோ பாமகவோ எந்த கூட்டணியும் வேண்டாம்.
ஆமா ஆமா தலைவரா.
தமிழ்நாடு முழுக்க எல்லா தொகுதியிலையும் அதிமுகவே போட்டியிட்டு ரெட்டலை சின்னத்திலேயே போட்டியிட்டு தினகரன் கூட போனவங்க, சசிகலாவை ஆதரிக்கிறவங்க, ஓபிஎஸ் ஆதரிக்கிறவங்க, இபிஎஸ் ஆதரிக்கிறவங்க, நம்ம கூட இருக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லாம் எதுவுமே பார்க்காம ஒரு பஞ்சாயத்து ஒரு பேரூராட்சியில சீட்டு கொடுக்குறாங்கன்னா அங்க இருக்கிற எல்லா கட்சிக்காரங்க கருத்தை கேட்டா எல்லாரும் ஒரு முக்கு சொல்லுவாங்க, நீங்க இவரை நிறுத்துங்க, நாங்க எல்லாரும் ஏத்துக்கிறோம், நாங்க எம்ஜிஆர் காலத்துல அப்படித்தான் வந்து நடந்தது.
ஆமா ஆமா தலைவரே.
ஒரு தொகுதி எம்எல்ஏ சீட்டுக்கு அப்படித்தான் பண்ணுவாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசி ஒருத்தருக்கு எல்லாரும் ஏத்துக்கிற மாதிரி அவங்களே முடிவு பண்ணி சொல்ல சொல்லுவாங்க. அவங்களே சொல்லிடுவாங்க, இதுக்கு இவர் நிக்கட்டுங்க, அதுக்கு நான் நிக்கிறேங்க, எனக்கு இன்னொரு வாய்ப்பு இவருக்கு வரணுங்கன்னு அவங்களுக்குள்ளேயே எல்லாம் வந்து பண்ணிக்குவாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஒற்றுமையா அந்த தேர்தல் வந்து நடக்கும். சோ இது வந்து நம்ம ஒரு நல்ல வாய்ப்பா கட்சியை ஒன்றுபடுத்துவதற்கு, ஒரு பலப்படுத்துவதற்கு, அடிப்படை கட்டமைப்பை வந்து நம்ம வலிமைப்படுத்துவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பா கூட நம்ம இதை பயன்படுத்திக்கலாம்.
இது அஞ்சு தலைவரா செயல்படுத்துறதுக்காக ஒற்றை தலைவரா செயல்பட்டாதான் அதிமுக வளர்ச்சி அடையும்.
ஆமா.
ஆஹ் இப்ப கட்சி வழி நடத்துறதுக்கு தலைவர் முக்கியன்றதை விட ஆஹ் ஒரு பேச்சாளர் ரொம்ப முக்கியமா இருக்குது இப்ப இப்போதைய சூழ்நிலைக்கு. பேச்சை வச்சேதான் இப்ப சீமான் ஐயா இளைஞரை கவர் பண்ணியிருக்காரு. மத்தபடி அவர்கிட்ட ஒண்ணும் கிடையாது. பேசணும் பேசணும், பேசிட்டே இருக்கணும். அது பேசக்கூடிய ஆளு வேணும் முதல்ல. இளைஞர்கள் வந்து ஈஸியா வந்து சீமான்ட்ட ஏமாந்துடுறாங்க, அவரை மயங்கி ஏமாந்துடுறாங்க. தெரியும் அவருங்க ஜெயிக்க மாட்டா, அவர் ஆட்சிக்கு வர மாட்டாருன்னு தெரியும், அவருக்கு ஜெயிக்க மாட்டா இருந்தும் வந்து இளைஞர் அவங்க கூட போறாங்கன்னா அவர் பேசி ஏமாத்துறாரு, மயக்கிறாரு. இந்த மாதிரி வசியமா பேசுறதுக்கான பேச்சு முதல்ல தெரிஞ்ச ஆளு முதல்ல நமக்கு வேணும். ஒரு இளைஞர்கள் வேணும், ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரி ஒரு கைட் பண்ற மாதிரி ஒரு ஆள் வேணும். ஈவன் இப்ப பாத்தீங்கன்னா பிஜேபி ஓரளவுக்கு லெவலில் கொண்டு போறதுனால இது காரணமே வந்து அவங்க வந்து சூஸ் பண்ற ஆட்கள் தான் அது மாதிரி. அந்த மாதிரி ஒரு ஆட்களை நம்ம சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணி ஒரு நல்ல பொறுப்பு கொடுக்கணும். பொறுப்பு ஒரு படிச்ச இளைஞர்களை ஒரு சூஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல சமுதாயத்துல நல்ல பேர் வாங்கினவங்களை சூஸ் பண்ணி அவங்கள நல்ல லெவல்ல ஒரு இளைஞர் அணியில ஒரு எதிரோ ஒரு இடத்த அவங்கள ப்ரொமோட் பண்ணி அவங்க மூலியமா நம்ம கட்சியை மேல கொண்டு வர பார்க்கணும். இப்ப கமல் கட்சியில பார்க்கணும்னா மகேந்திரன் நல்லா பண்ணிட்டே இருந்தாரு, அவர் DMK எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல செயல்பாடு உள்ள ஒரு இளைஞரை நம்ம கொண்டு வரணும். ஒரு பேச்சாற்றல், நல்ல பேச்சாற்றல் இருக்கிற ஆட்கள் நமக்கு முதல்ல வேணும். தலைவர்ன்றதை கூட ரெண்டாம் கட்டம். முதல்ல வந்து தெரு தெரு நின்னு பேசக்கூடிய, பேசி கவர் பண்ணக்கூடிய ஆட்கள் முதல்ல நிறைய வேணும். தலைவர்ன்றதை ஒருங்கிணைப்பே கம்பல்சரி எப்படியாவது ஒரு ஒரு ஒருத்தங்க தலைமையில தான் வரும், அது கன்ஃபார்மா இருக்கும். அது கடைசி நேரத்துல வரும். இப்போ வந்து பேசணும், இளைஞரை கவர் பண்ணணும். இளைஞரை எல்லாம் எதுக்காக சீமான் கூட போறாங்கன்னாக்கா அதிமுக சரியில்லை, திமுக சரியில்லைன்னா யாருமே சரியா பேசுறதில்ல. ஏதோ ஒரு விஷயத்த நான் புடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் பத்து தடவை சொன்னா ஆமா நம்பிடுவாங்க. இதான் அவரு பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்ப ஏகே பிப்டி செவன் வச்சு நான் ட்ரெயின் எடுத்தாங்க, அதுங்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பேசுற விஷயத்த நூறு தடவை பேசணும். அந்த மாதிரி ஐடி விங்க நல்லா கொஞ்சம் டெவலப் பண்ணணும். ஐடி விங்ல அந்த தேவையில்லாம ப்ரொமோ வந்து ஒரு கார்னர்ல ஒரு Sun T V logo, Vijay நியூஸ் அவங்க லோகோ போட்டுட்டு ஒரு நியூஸ் அவங்க இஷ்டத்துக்கு போட்டுக்கிறாங்க, ஒரு வாட்ஸ்அப்ல பரப்பி விட்டுறாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி எல்லாம் நிறைய பண்றாங்க. இதெல்லாம் வந்து ஃபேக்குன்னு நம்ம நிரூபிக்கிறதுக்கு ஐடி விங் ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
ம்.
நம்ம மேல தப்பு, உங்க உங்க பேர்லயே வந்து சைட்ல ஒரு போட்டோவை போட்டுட்டு ஒரு நியூஸ் சேனலோட லோகோவை போட்டுட்டு ஒரு கருத்தை போட்டு முக்கிய செய்தின்னு போட்டு விட்டுருவாங்க.
ம்.
நீங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு நம்ம நம்ம டீம்ல ஒரு பத்து பேர் இருக்கணும். இது இல்ல தப்புன்ற அளவுக்கு அதை வந்து அவங்க செய்யற தப்புக்கு ஈக்குவலா நம்ம வெளியில கொண்டு வரணும்.
ம்.
அதை அவங்க பத்து பேருக்கு ஃபார்வர்ட் பண்றாங்க, நம்ம நூறு பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணணும், இது தப்புன்ற மாதிரி.
ம். ம்.
ஐடி விங்க ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணணும்.
ம்.
மெயின் இன்னைக்கு வந்து பிஜேபியும் DMK வும் ஓரளவுக்கு வளர்ந்து வர்றது காரணமா IT wing தான்.
ம்.
ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏடிஎம்கே IT wing அந்த அளவுக்கு செயல்பாடு இப்ப இல்லைன்னு நினைக்கிறேன். அது இன்னும்
இல்ல, நம்ம இறங்கி அடிப்போம். அதுக்காக தான் இந்த முறை நம்ம டாபிக்கே இது பண்ணது. இப்ப இருந்து அந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்ல நம்ம வந்து தீவிரமா அங்கங்க இப்ப நீங்க சொல்ற அந்த பேச்சாற்றல் உள்ளவங்க நம்ம கிட்ட நிறைய இருக்கிறாங்க, ஐடி விங்ல இருக்கிறவங்க நிறைய இருக்கிறாங்க.
ஆமா,
நம்ம முன்னெடுத்து இதை வந்து ஒரு சரியா கொண்டு போவோம். அங்கங்க வந்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறதுக்கும் பார்க்கலாம். ஏன்னா இந்த தேர்தல் நிச்சயமே எல்லாருக்குமே ஒரு படிப்பினையாக அமையும்.
கண்டி கண்டிப்பா சார். அது வந்து பேச்சாளர் கொண்டு வந்து ஒரு நட்சத்திர பேச்சாளர்களா இருக்கணும். அதுதான் வந்து எதிர்பார்ப்பாங்க மெயினா.
ம். ம்.
அதுதான் ஃபர்ஸ்ட் முக முக வசியம் இருக்கணும்.
ம்.
வசியத்தை பார்த்த அப்புறம் தான் ஜனங்க வந்து பத்து பேர் நிப்பாங்க. அப்புறமே தான் அவங்க என்ன பேசுவாங்கன்னு தெரியும்.
ம்.
நம்ம நீங்களும் பேசலாம், நானும் பேசலாம், எவ்வளவு பேசினாலும் பத்து பேருக்கு தெரியும், அவ்வளவுதான்.
ம்.
உங்களை பாக்குறதுக்கு நூறு பேர் வரணும்னா உங்களை மாதிரி ஒரு வசியமுள்ள ஆள் ஒன்றா இருக்கணும்.
ம்.
அவங்க பேசுற மாதிரி கொண்டு வரணும்.
சரி
அது அமைஞ்சா நல்லபடியா நடக்கும்னு நினைக்கிறேன், என்னோட கருத்து.
பாஸ்கரன் வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
நீங்க கொடுக்குற பாயிண்ட் எல்லாம் தான் அரசாங்கம் திணறுது, பார்த்திருப்பீங்க. பதில் சொல்ல முடியாம எல்லாம் தடுமாறுறாங்க.
பார்த்தேன் சார், பார்த்தேன் சார், நியூஸ் செவன் பார்த்தேன் சார்.
ஆமா.
அந்த வீடியோவும் பார்த்தேன் சார்.
ஆ
அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி லிஸ்ட்டும் எடுத்திருக்கிறோங்க சார்.
ஆ
யார் யாருக்கு நோட்டீஸ் வந்திருக்கு, அதாவது வாய்தா போனவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்க.
ஆ
வாய்தா போகாதவங்களுக்கு அந்த தள்ளுபடி யார் யாருக்கு இல்லைங்கிற டீட்டெயில வாய் வழியா சொல்லிட்டாங்க.
ஆ
அது என்ன காரணம்னு அவங்களுக்கும் தெரியல. அதாவது நூத்தி நூத்தி முப்பது பேருக்கு தள்ளுபடி, மீதி இருக்கிறவங்களுக்கு எதனால தள்ளுபடி இல்லைங்கிறது அவங்களுக்கும் தெரியல.
ஆ ஆ ஆ
அதுல ப நாங்களா ஒரு தெரிஞ்சுக்கிட்டது, இந்த பென்ஷன் வாங்குறவங்க, ஏற்கனவே இந்த விவசாய கடன் வாங்கி தள்ளுபடியானவங்க, ஒரே பேர்ல ஒரே குடும்பத்துல ரெண்டு பேர்ல இருக்கிறவங்க, இது இந்த மாதிரி லிஸ்ட்லாம் அவாய்ட் பண்ணிட்டாங்க, விட்டுட்டு.
ஆ ஆ அதான் இல்ல, அது அதாவது நூறு பர்சன்ட் இவங்களுக்கு இல்லைன்னே சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி இது ஒரு பத்து பதினஞ்சு பேர்த்த எடுங்க.
ஆ
நம்ம வேணா ஹைகோர்ட்ல ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்டு ஒரு டைரக்ஷன் வாங்கலாம்.
சரிங்க சார், சரிங்க சார். அதான் ஒரு நோட்டீஸ் இப்போ அந்த ஏழை நோட்டீஸ் அனுப்பிச்சது ஒரு நாலு பேருக்கு கலெக்ட் பண்ணியிருக்காங்க சார். அது அது இல்லாம இந்த பென்ஷன் வாங்குறவங்க அந்த மாதிரி இல்லைங்கிறவங்க டீட்டெயில் மட்டும் வச்சதுக்கான ப்ரூஃப் வாங்கியிருக்கிறேன்.
அதெல்லாம் ஃபைல் பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்குறேங்க சார், சப்மிட்.
ஆமா, அதை ரெடி பண்ணிட்டு சொல்லுங்க. நான் இப்ப ஹைகோர்ட்ல நம்ம இதுல இருக்கிறவங்க அட்வொகேட்ஸ் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சொல்றேன். சொல்லி வந்து ஒரு அந்த பொதுநல வழக்கு மாதிரி போட்டு தமிழ்நாடு முழுக்க இது ஒரு சாம்பிள், தமிழ்நாடு முழுக்க இருக்கிறவங்க எலிஜிபிள் யாரு, எலிஜிபிள் யாருக்கு இல்ல, என்ன காரணத்தினால இல்லைன்னு சொல்லுங்க அப்படிங்கிறத சொல்லலாம். எலிஜிபிலிட்டி இருக்கிறவங்களுக்கு நீங்க தள்ளுபடி பண்ணுங்க அப்படிங்கிறத நம்ம கேட்போம்.
கண்டிப்பாங்க சார். சார், இன்றைய இன்றைய தலைப்புக்குள்ள ஒரு நிமிஷம் விவாதம் பண்ண விரும்புறேங்க சார். அதாவது நம்மளுடைய அதிமுக, அதாவது நாங்கெல்லாம் பிறவியிலேயே அதுல ஊர்னவங்க, நாங்க நீங்க உட்பட எல்லாருமே அதுல இருந்து வெளியில போறதுக்கு எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் எவ்வளவு ப்ரெஷர் கொடுத்தாலும் வெளியில போறதுக்கு மனம் இல்லாத ஆட்கள். இதனால நிறைய பாதிச்சு நாமெல்லாம் உட்கார்ந்து இருந்தாலும் கூட நம்மளுக்கு அந்த உணர்வுங்கிறது அப்படி இருக்குது. இதுல என்னன்னா, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த வசீகர முகம், அந்த ஆளுமை, பெண்களோட வாக்கு, அது இல்லாம ஒன்றரை கோடி தொண்டர்கள், இது எல்லாம் ஒரு பெரிய பலம். நாம தனியா நின்னா கூட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சியை பிடிக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அம்மாவோட மறைவுக்கு பிறகு கட்சியில இருக்கிற தொண்டர்களும் கட்சி நிர்வாகிகளும் பல திசையா போக ஆரம்பிச்சாங்க. தீபா அணி ஒரு பக்கம், தினகரன் சசிகலா அம்மா அணி ஒரு பக்கம், இவங்க இவங்களுக்குள்ளேயே மறுபடியும் ரெண்டு அணியா பிரிஞ்சு எல்லாம் திசை மாறி போனவங்க எல்லாருமே அவங்களை எல்லாம் ஒரு அரவணைக்கிறதுக்கு ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு அன்றைய காலகட்டத்துல ஆள் இல்லாம இன்னைக்கு பல கட்சியில போய் இணைஞ்சிட்டாங்க. இதை நம்ம கண் கூட பார்க்க முடியுது. இதையெல்லாம் நான் வந்து எப்படி சரி பண்ணி திருப்பி எப்படி கட்சியை கட்டமைச்சு கிளை செயலாளர்கள் வரைக்கும் மறுபடியும் கொண்டு போய் கட்ட கட்சியை கட்டமைச்சோம்னாதான் நம்ம எதிர்காலத்துல ஒரு பலம் வாய்ந்த கட்சியா மறுபடியும் நம்ம உருவாக முடியும். அதுக்கு வந்து நம்ம நிறைய வேலைகள் செய்ய வேண்டியது இருக்கும். உதாரணத்துக்கு இப்ப எங்க ஒன்றியம், எங்க பஞ்சாயத்து, சேலம் மாவட்டமே பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்க மாவட்ட செயலாளரையே பல வருஷமா பாக்கலீங்க. ஒன்றிய செயலாளரை ரெண்டு வருஷம் மூணு வருஷமா பார்க்க முடியலைங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்கக்குள்ள உள்ள பிரச்சனை, இப்ப இருந்த சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செம்மலை அவர்கள் அவர்கிட்ட போய் கேட்டாலும் என் கையில ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற பதில். மாவட்ட செயலாளரை பார்க்க முடியல, ஒன்றிய செயலாளரை பார்க்க முடியல, கிளை செயலாளர்கிட்ட யாரும் போய் பேசுற அளவுக்கு கட்சியில யாரும் தயாரா இல்ல. இப்ப எக்ஸாம்பிளுக்கு எங்க பஞ்சாயத்துல மொத்தம் முப்பத்தி ஆறு கிளை செயலாளர்கள், ரெண்டே ரெண்டு பெண் கிளை செயலாளருங்க. அதுல ஒருத்தர் வந்து கணவர் அரசு ஊழியருங்கிறதுனால அவரு செயல்படுவாரு, அந்த அம்மா பேருக்கு கிளை செயலாளரா இருப்பாங்க. இன்னொரு பிரபாவதினு ஒரு கிளை செயலாளர் நல்லா செயல்படுவாங்க. இப்ப இந்த ஒன்றியம் எல்லாம் மாத்தி அமைச்சதுக்கு அப்புறம் புதுசா வந்த ஒன்றிய செயலாளருக்கு நான் அந்த அம்மா கிளை செயலாளர்னே தெரியலீங்க. இத பல முறை சுட்டியும் காமிச்சாச்சு. அதாவது அவங்க என்ன பண்றாங்கன்னா எல்லாருமே பழைய டீம் எல்லாம் விட்டுட்டு புதுசா அவங்களுக்கு ஏத்த மாதிரி டீம் ஃபார்ம் பண்றாங்க. அதுல வந்து கட்சிக்காக உழைச்சவங்களையும் இப்ப கட்சியில கட்சியை கட்டமைப்பு தெரிஞ்சவங்களும் செயல்படக்கூடியவங்களா இருக்கிறாங்களான்னு பாத்தீங்களா இல்லைங்க. அவங்களுக்கு என்ன பண்ணணும்னே தெரியாதவங்களதான் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு ஏதோ பேருக்கு ஒரு பொறுப்பு போட்டு வச்சுக்கிட்டு பண்றாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே மாவட்டம் பிரிச்சு கட்சி பொறுப்பு போட்டாங்க. எல்லா பொறுப்பையும் ஃபில் பண்ணாங்களான்னா இன்னைக்கு வரைக்கும் அதை கம்ப்ளீட் பண்ணலீங்க.
கிட்டத்தட்ட மாவட்டம் பிரிக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுத்து ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் பக்கமா ஆயிடுச்சு.
ம்.
கொரோனா வந்திருந்தாலும் கூட அதுக்கப்புறம் மாவட்டம் எல்லாமே பிரிச்சாங்க.
ம்.
பிரிச்சு அதுக்கப்புறம் இருக்கிற சார்பு மன்றங்கள் எல்லாத்தையும் இப்ப அந்த பதவியை போட்டு ஃபில் பண்ணாங்களான்னா இன்னைக்கு வரைக்கும் இல்லை.
ம்.
எல்லா ஒன்றியத்திலையும் அந்த ஒன்றியத்தை பிரிச்சு சார்பு மன்றம் ஃபில் பண்ணாங்களான்னா இல்ல.
ம்.
அதாவது ஒரு ஒரு திருப்பி ஃபுல் ஃபுல்ஃபில் ஆகாத ஒரு செயல்பாடாதான் இருக்குதுங்க.
இல்ல, நம்ம இது இந்த உள்ளாட்சி தேர்தல், ஊரக உள்ளாட்சிங்கிறது பாத்தீங்கன்னா அந்த நகர்ப்புற உள்ளாட்சியில இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். அந்த பேரூராட்சிகள்ல, நகராட்சிகள்ல, மாநகராட்சிகள்ல கொஞ்சம் கட்சியினுடைய அடிப்படை கட்டமைப்பை வலிமைப்படுத்துறதுக்கு வந்து ஒரு நல்ல சந்தர்ப்பம். கட்சியை ஒருங்கிணைக்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல சந்தர்ப்பம்.
கண்டிப்பா
முடிஞ்ச வரைக்கும் நம்ம அதை முன்னெடுத்து செஞ்சு பார்ப்போம் எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
தொண்டர்கள் ஒரு ஒத்துழைப்பு இருக்கிற பொழுது வந்து நிச்சயமா அது சாத்தியம். அதை வந்து நம்ம செய்யறதுக்கு முயற்சிப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க சார். இப்ப முன்னுக்கு முன்னாடி ரெண்டு பேர் ஐயா ஒரு பேசினப்பவும் துதிமுகன் பேசுறப்பவும் சொன்னாங்க.
ஆஹ்
அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ அவங்க சொன்ன ஒரு சில விஷயங்கள் நிறைய விஷயங்கள் கரெக்டு தாங்க. பெண்களுக்கு நம்ம மீது கட்சி மேல இருந்த அந்த பற்று குறைஞ்சிருச்சுங்க.
ஆமா.
ஒரு உறுப்பினர்கள் வந்து சேர்றதுக்கு முன் வர்றதில்லை யாரும். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட செயல்பாடு தாங்க.
ஆஹ்
எல்லாம் பிரிஞ்சு நின்று நம்ம அவங்கள கொஞ்சம் அரவணைச்சு கூப்பிட்டு பேச பண்ணாததுதான் இதனுடைய இது.
ஆஹ்
முன்னெல்லாம் முகாம் போட்டு உறுப்பினர் சேர்த்தோம், இப்ப அந்த செயல்பாடு இல்லைங்க.
ஆஹ்
எங்கேயோ ஒரு இடத்துல நின்று பழைய கார்டை விட்டுட்டு புதுசா ஏதோ ஒரு பத்து உறுப்பினர் சேர்த்துறாங்க.
ம்.
ரெண்டாவது இளைஞர்கள் அந்த ஐடி விங்க ரெண்டுமே நம்மளுக்கு கொஞ்சம் வீக்கு தாங்க. இப்ப மேச்சேரி மேச்சேரியில வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது திமுக நண்பர்கள் டெய்லியும் வந்து என்னோட முகநூல் பக்கத்துல என்னோட கடுமையான கண்டனம் தெரிவிச்சு எனக்கு பதிவு போடுறாங்க.
ம். ம்.
இருந்தாலும் நான் அதிமுகவுக்கு நேரடியா கட்சியில போய் இது வரைக்கும் செயல்படல. இருந்தாலும் அதிமுக விட்டு கொடுக்க முடியாம திமுகவை அவ்வளோ அவங்களோட குற்றச்சாட்டுலாம் எடுத்து பதிவு போடுறதுனால பதில் சொல்ல முடியாம எல்லாரும் வந்து என்ன நேரடியா போன்லயே கூட ஒரு சிலர் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ஆஹ் ஆஹ்
அது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ரயில்வே துறையில வந்து பாத்தீங்கன்னா தமிழர்களுக்கு மட்டும் வேலை அப்படின்னு ஒரு தினகரன்ல ஒரு நியூஸ் பேப்பர் நியூஸ் வந்ததுங்க.
ஆமா. ஆஹ்
அதை போட்டு நான் ஃபேக்கு இதை பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரு நியூஸ் என்னோட முகநூல் பக்கத்துல போட்டிருந்தேன்.
ஆஹ்
அதுக்கப்புறம் அதெல்லாம் கடுமையா கீழே வந்து விமர்சனம் பண்ணாங்க திமுக காரங்க எல்லாருமே.
ம்.
அதுக்கப்புறம் நான் அதை எடுத்து யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாங்கிறத அப்ளிகேஷன் ஆன்லைன்ல எடுத்து மறுபடியும் அதுல போட்டு பண்ணி அதை அதுக்கப்புறம் யாருமே பதில் சொல்லலைங்க.
ம்.
பட் அதை வந்து அண்ணா
நீங்க என்னோடது என்னோடது பேஜ் இருக்கும், ஃபேஸ்புக் பேஜ் இருக்கும், அது கூட டேக் பண்ணி எடுத்து போட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கண்டென்ட் நிறைய வரும்.
சரிங்க சார், போடுறேங்க சார் போடுறேங்க சார்.
அது டேக் பண்ணி எடுத்து போட்டீங்கன்னா கண்டென்ட் உங்களுக்கு நிறைய வரும்.
ஆ சரிங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த தொழில்நுட்ப பிரிவுகள்லாம் இது வரைக்கும் அது யாரும் பதிலே போடுறது இல்லைங்க.
அதான் இல்ல, நம்ம வந்து அது இல்ல இது இல்லைங்கிறத விட எதெல்லாம் இல்லையோ அதையெல்லாம் நம்ம கையில எடுத்துக்கிட்டு அதை நம்ம அந்த கேப் இருக்கிற இடத்தையெல்லாம் நம்ம ஃபில்அப் பண்ணி கொண்டு போயிடுவோம்.
சரிங்க, நான் அதை ஃபில் பண்ணிக்கிட்டு தான் சார் இருக்கிறேன். நான் தவறாம ஃபில் பண்ண ஃபில் பண்ணி
அவ்வளவுதான். எதெல்லாம் கேப்பா இருக்கு இப்ப அவங்க அவங்க பாத்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கு என்ன தெரியுதோ அதை செய்யறாங்க.
கண்டிப்பாங்க சார்,
எந்தெந்த இடத்துல அது கேப் தெரியுதோ அந்த கேப் எல்லாம் நம்ம ஃபில்அப் பண்ணி கொண்டு வந்துருவோம்.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பா அதை செஞ்சு அதை செஞ்சுட்டு தான் சார் இருக்கிறோம்.
சரி.
தவறாம செய்யறோம்.
ஆ
இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் எல்லாம் ஒருங்கிணைச்சு எல்லாம் கொண்டு க- கட்சி இன்னும் கொஞ்சம் கட்டமைச்சா அந்த நகர்ப்புறம் மெயினா நகர்ப்புறம் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி எலெக்ஷன்ல நாம ஏதாவது ஒரு இடத்து கொஞ்சமா கௌரவமான இடத்தையாவது அடைஞ்சோம்னா தான் நம்ம பிற்காலத்துல கொஞ்சம் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
அதை நான் முயற்சிப்போம், அதுக்கு உண்டான வழிகளை செய்வோம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.